ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. ஐயா அவர்களுக்கு இப்போது பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள்.
அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். இந்த ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் இருபத்தாறாவது மாநாட்டில் பங்கு பெறுவதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இங்கு பல ஜோதிட வல்லுநர்களை நேரில் பார்க்கின்ற பாக்கியம் கிடைத்ததற்கு முதலில் நாம் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை சமர்ப்பிக்கின்றேன். இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு பிதுர் தோஷம் பற்றியது. ஏன் காரணம் என்ன என்றால், இன்று பல்வேறு நமது அன்பர்கள் பிதுர் தோஷத்தை மிகவும் பெரிதாக பேசி ஜனங்களிடத்திலே ஒரு பயத்தை உண்டாக்குகின்றார்கள். பாரம்பரிய ஜோதிட முறைப்படி பிதுர் காரகன் என்ற கூடிய சூரியன், இந்த பிரபஞ்சமே சூரியனால் இயங்குகின்றது. பிதுர்காரகனாகிய சூரியன் லக்னத்திற்கு ஒன்பதாம் வீடு பிதுர்காரகன் வீடு, பிதுர் பாவாதிபதி வீடு. அதே வீடுதான் உயர்கல்வி ஸ்தானம், தர்மஸ்தானம், குருஸ்தானம், குரு உபதேசஸ்தானம் என்றெல்லாம் போற்றப்படுகின்ற ஸ்தானம் ஒன்பதாம் வீடு. நீங்க பூர்வ புண்ணியம் என்று எடுத்துக்கொண்டால் ஐந்து. இந்த லக்னத்திற்கு ஒன் ஐந்தாம் வீடு ஒன்பதாம் வீடு லக்னம் இவைகளை எடுத்தால் திரிகோணத்தில் தான் வரும். ஜோதிடத்திலே கேந்திர பாவங்களை விட இந்த திரிகோண பாவங்களுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து அதிகமான நற்பலங்களையும் கொடுத்துக்குள்ள பாவங்கள் இந்த ஒன்று ஐந்து ஒன்பது. ஐந்துக்கு ஒன்பதாம் வீடு ஐந்தாம் வீடு, ஒன்பதுக்கு ஐந்தாம் வீடு ஒன்பதாம் வீடு, ஒன்பதாம் வீட்டுக்கு ஒன்று ஐந்தாம் வீடு. ஆக இந்த ஒன்று ஐந்து ஒன்பது பின்னி பிணையப்பட்டது திரிகோண பாவத்தில் இருக்கக்கூடியது. பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லும் பொழுது ஐந்தாம் வீடு இதுவேதான் மனசு, நம்முடைய மனது, விளையாட்டு, கல்வி தரம் இவைகளையும் நம் முன்னோர்களை பற்றி கூறக்கூடிய இடமும் இந்த ஐந்தாம் வீடு. அதே போன்று பிதுர்ஸ்தானம் ஒன்பதாம் வீடு. சூரியன் பிதுர்காரகன். ஒருவருடைய ஜனன ஜாதகத்திலே ஐந்து குடையவர் ஒன்பது குடையவர் சூரியன் பாதிக்கப்பட்டால், ஆறு எட்டு பன்னெண்டில் மறைவு பெற்றால் பிதுர் தோஷமாக எடுத்துக்கொள்கின்றோம்.
அதே அந்த ஐந்தாம் வீட்டுக்குடையவர், ஒன்பதாம் வீட்டுக்குடையவர் சூரியன், இவர்கள் இந்த ஆறு எட்டு பன்னெண்டு உடைய சாரத்தில், நட்சத்திர சாரத்தில் நின்றாலும் பிதுர் தோஷமாக கருதப்படுகின்றது. சரி சார், இப்படி பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பிதுர் தோஷம் வருமே சார் அப்படின்னா, பிதுர் என்பது தோஷத்தை கொடுக்கக்கூடியவர் அல்ல. முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சூரியன் பாதிக்கப்பட்டாலோ, ஐந்து ஒன்பது குடையவர்கள் பாதிக்கப்பட்டாலோ தகப்பனாரால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் மிக குறைவாக கிடைக்கும். அது எவ்வாறு? காரணம், அந்த திசைகள் புத்திகள் அந்தரங்கள் நடக்கும்போது அவ்வாறு பலன்கள் இருக்கும். அதன் பின் அவர்களே நமக்கு நன்மையையும் புரிவார்கள். இது தசா புத்தி அந்தரத்திலும் அந்த ஆறு எட்டு பன்னெண்டு குடையவர்களுடைய நட்சத்திரத்தில் நிற்கும் போது அந்த நட்சத்திராதிபதிகளுடைய திசைகளோ புத்திகளோ அந்தரங்களோ வரும்போது நாம் நம்முடைய பிதுர்களால் சற்று பலன் அடையாமல் இருக்குவதற்கு வழி உண்டு. இதுக்கு என்ன வழி என்றால் ஒன்றும் வழி இல்லை. நிம்மதியா இருங்க, சந்தோஷமா இருங்க, தினம் சூரியனை கும்பிடுங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணணும்? தினம் சூரியனை நமஸ்காரம் பண்ணுங்க. அந்த ஒன்பதாம் வீடு ஐந்தாம் வீடுக்குள்ள என்ன கிழமை, இப்பொழுது உதாரணமாக ரிஷபலக்னம் என்றால் ஐந்தாம் வீடு புதன் உடைய வீடு. புதன்கிழமையில் சூரியனுக்கு விளக்கேற்றுங்க, சூரியனை நமஸ்காரம் பண்ணுங்க, தோஷங்கள் விலகும். மேஷ லக்னம்னா ஐந்தாம் வீடு சூரியனோட வீடு, ஞாயிற்றுக்கிழமையில சூரியனுக்கு விளக்கேற்றுங்க, சூரியனை நமஸ்காரம் பண்ணுங்க. இது ஒரு வகையான தோஷ நிவர்த்தி. தோஷங்கள் இரண்டு, ஜாதக அடிப்படையில் ஒன்று, நாம் நம்முடைய பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்கள், அவர்களுக்கு அன்னம் அளிக்காமல் இருப்பது, அவரை உதாசீனமாக பேசுவது, அவர்கள் பேச்சை நாம் கேட்காமல் இருப்பது, இதுவே அவர்கள் மனம் வருந்தினால் நமக்கு அந்த தோஷம் வரும். முதலில் நமக்கு நாம் பிரபஞ்சத்திலே வாழ்வதற்கு ஆதாரமானவர் பிதுர்காரகன் தகப்பனார். தகப்பனார் காரகன் சூரியன். எப்படி சூரியன் பிரபஞ்சத்தை உருவாக்குகின்றானோ அதுபோல் நம்மளை உருவாக்கியவர் நமது தகப்பனார். அவர்களுக்கு தேவையான பணிவிடைகளை நாம் செய்தாலே, அவர்கள் மனமுவந்து நம்மளை வாழ்த்தினாலே நம்மளுக்கு ஏற்பட்டுகின்ற அனைத்து தோஷங்களும் விலகும். ஆகவே சூரிய நமஸ்காரம், சூரிய வழிபாடு, மந்திரம் சொல்லணும்னு அவசியம் இல்லை, மந்திரம் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நேரா சூரிய உதயம் ஆகும் போது ஏஞ்சி குளிச்சுட்டு நிம்மதியா சூர்யாய நமஹ மித்ரவே நமஹ, ஏது உங்களுக்கு சூரியனை பத்தி தெரியுமா அதை சொல்லி தீபம் ஏற்றி விழுந்து நமஸ்காரம் பண்ணுங்க. மிக தெளிவாக நீங்கள் முன்னுக்கு வருவீர்கள். இந்த சூரியன் ஒன்பதாம் வீட்டு அதிபதி, ஒவ்வொரு லக்னத்திற்கும் ஒன்பதாம் வீட்டு அதிபதி, ஐந்தாம் வீட்டு அதிபதி, இவர்கள் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் நமக்கு பிதுர் தோஷங்களாக கருதப்படுகின்றன.
இந்த பிதுர் தோஷம் விலகுவதற்கு சூரியனை வழிபட்டால் போதும், அல்லது தனுஷ்கோடியில் போய் கடல் ஸ்நானம் செய்தால் போதும். இவை இரண்டுமே ஏற்புடையதாக கருதப்படுகின்றது. ஒவ்வொரு லக்னத்திற்கும் ஒன்பதாம் ஒரு ஒரு கிரகங்களுக்கும் இரண்டு வீடுகள் ஆட்சி உண்டு. அப்பொழுது அதே வீடு அனுகூலத்தை தரக்கூடியதாகவும் அமையும். ஆதலால் ஆறு எட்டு பன்னெண்டு குடையவர்களுடைய நட்சத்திர சாரத்தில் இருக்கும் பொழுது மிகவும் பலன்கள் குறைவாகவே நமக்கு ஏற்படுகின்றன. ரிஷப லக்னத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒன்பதாம் வீட்டு சனியோட வீடு, பத்தாம் வீடும் சனியோட வீடு. அவரே அந்த லக்னத்துக்கு யோகாதிபதியாகவும் வரக்கூடியவர். அப்பொழுது அந்த ரிஷப லக்னக்காரங்களை நீங்கள் ஆராய்ச்சி செய்து பார்த்தீர்கள் என்னால் குறைந்தது நாற்பது வருடங்கள் வரையில் அவர்கள் கஷ்டத்தை அனுபவிப்பார்கள். அவர்கள் முன்னோர்கள் சேர்த்து வைத்த சொத்து அவர்களுக்கு நிலைக்காது. இதுதாங்க தோஷம், வேற ஒண்ணும் இல்லை. இதே போன்று ஒவ்வொரு லக்னத்துக்கும் நாம் ஆராய்ச்சி செய்து பார்த்தால் இந்த தோஷங்கள் பற்றிய உண்மைகள் நமக்கு புலப்படும். இதற்கு தோஷ நிவர்த்தி என்பது சூரியனை வழிபடுவதே என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் எனது பணிவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா ரொம்ப நன்றி. உங்களை நீங்க வந்து பே வந்ததே எங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியம். அதே போல ஒரு மனிதனுடைய வாழ்நாள்ல பித்ருதோஷம் இல்லைன்னா தான் வாழ்க்கையில முன்னுக்கு வர அப்படின்ற அற்புதமான விஷயத்த சொன்னீங்க. உண்மையில உங்களுக்கு பாதம் தொட்டு வணங்குகிறோம். இன்னும் ஒண்ணுங்கய்யா, அதே போல உங்களுக்கு அனுபவம் நிறைய இருக்கும் வாழ்க்கையில. நாங்களாம் வந்து அனுபவிச்சதை விட உங்களுக்கு அனுபவம் அதிகமா இருக்கும். உங்க அனுபவத்தை எங்களோட பகிர்ந்து விட பகிர்ந்து ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா அவர்கள். மீண்டும் மீண்டும் எங்க கருத்தரங்குக்கு வரணும்னு சொல்லி உங்கள் சார்பாக அனைவரும் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
நேரம் இருக்கும் பட்சத்தில் வந்து கலந்துக்கிறேன். இந்த மாதிரி உங்களெல்லாம் பார்த்து உங்ககிட்ட இருந்து நாலு கருத்தை நான் கத்துக்கலாம். அதனால் அவசியம் வர நேரம் இருக்கணும். ஏன்னா நான் பார்க்குற தொழில் அந்த மாதிரி நேரம் இருந்தா வந்து கலந்துக்கிறேன்.
கண்டிப்பா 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 அந்த மாதிரி கண்டிப்பா கண்டிப்பா. நன்றி நன்றி ஐயா. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். வாங்க. வச்சுக்கோங்க.
உலகளந்த பெருமாளாம்.
பெருமாள் கோயில் மணிகர், ஊர் புரோகிதர்.